இப்போ பிறரை நீ மனிதர்களை மனிதர்களாக பார்க்கிற மனப்பான்மை யாரெல்லாம் இருக்கோ அவங்களால ஆடம்பரமாக வாழ முடியாது. அவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்லாம் பார்க்குறாங்கள, அவங்களெல்லாம் பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு பிறர் மனசு கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்கிற அவங்களெல்லாம் ஆடம்பரமாக வாழ முடியாது. யார் ஆடம்பரமாக வாழ்வாங்க தெரியுமா? மனிதர்களை அடிமைகளாக பார்க்கிறவர்கள். அவங்க தான் பிறருடைய மனதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நாம் ஆடம்பரமாக வாழ்ந்தால் போதும், மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். மனிதர்களை அடிமையாக பார்க்கிறவர்கள் தான் ஆடம்பரமாக கோடீஸ்வரர்களாக வாழ்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக வாழ்கிறேன், ஆடம்பர வாழ்க்கைன்னா என்னென்னா, உங்கள் வேலைகள், வீட்டு வேலைகளை செய்வதற்கு நீங்கள் வேலையாட்களை நியமிக்கிறீர்களா? அப்படி நியமிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வேலைக்காரங்க செய்கிறாங்கப்பா, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அவங்க வேலை செய்கிறாங்க, உங்கள் துணிகளை துவைக்கிறாங்க, உங்கள் பாத்திரத்தை கழுவுறாங்க. அப்போ அவங்கள நீங்கள் சில டைமில் திட்டுவீங்க. அப்போது அந்த மாதிரி ஆடம்பரமாக வாழ்கிறவங்க தனது வீட்டில் வேலை செய்கிற வேலையாட்களை திட்டுவாங்க. அப்போது இன்னொரு வீட்டில் வந்து அவங்க வந்து பாத்திரம் தேய்க்கிறாங்க, துணி துவைக்கிறாங்கும்போது அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். என்னடா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கே, அடுத்த வீட்டில் வந்து நம்ம வேலை பார்க்குறோமே அப்படிங்கும்போது அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதவராக இருந்து அவர்களை நல்லா வேலை வாங்குவாங்க, திட்டுவாங்க, வேலை வாங்குவாங்க. வேலை வாங்கிட்டு என்ன நீங்கள் வேலையே செய்ய மாட்டேன்றீங்க, என்ன உட்காந்துட்டீங்க, சீக்கிரம் அந்த பாத்திரத்தை கழுவுங்க, சீக்கிரம் அந்த துணியை துவைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வேலை வாங்க. அப்போ அவங்கள வேலை வாங்க தெரிஞ்சால் தான் நீங்கள் ஆடம்பரமாக வாழ முடியும். ஐயோ அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். நாம் ஒரு வீட்டில் வேலைக்கு போனால் நமக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை நமக்கு வரக்கூடாதுன்னு நாம் நினைக்கிறோம். அப்படிப்பட்ட நாம் நம்ம வீட்டில் ஒருத்தரை எப்படி வேலைக்கு வச்சுக்கிறது? அவங்கள வேலை வாங்கும்போது அவங்க இன்னொரு வீட்டில் வந்து வேலை பார்க்குறாங்க, அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அப்படியெல்லாம் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா, அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா உங்களால் ஆடம்பரமாக வாழ முடியாது. ஆடம்பரமாக வாழ்கிறவங்களுக்கு பிறருடைய மனசை பற்றி கவலையப்படக்கூடாது. பிறரை அடிமையாக பார்க்கணும். அவங்கள அடிமைப்படுத்தி நாம் ஆடம்பரமாக சொகுசாக வாழ்ந்துடணும். இப்படிப்பட்ட மனமுடையவர்களால் மட்டும்தான் ஆடம்பரமாக வாழ முடியும். இப்படிப்பட்ட மனமுடையவர்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் பேர் தான் ஆடம்பரமாக கோடீஸ்வரராக வாழ்கிறாங்க. பெரும்பான்மையான மக்கள் நடுத்தர வர்க்கத்தினராக தங்கள் வீடுகளில் யாரும் வேலைக்கெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. நடுத்தர வர்க்கத்தினராக அந்த வீட்டிலே பார்த்தீங்கன்னா பெண்கள், இப்போ பெண்களை கூட இப்போ வீட்டில் உள்ள வேலைகளை பெண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் மாதிரி வீட்டில் உள்ள வேலைகளை இப்போ எல்லாருமே செய்கிறாங்க. வீடு சார்ந்த வேலைகளை அந்த வீட்டில் உள்ள அனைவருமே இப்போ செய்கிற அந்த வழக்கம் இப்போ வந்திருக்கு. அப்படின்னா அந்த பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிறார்கள்னு அர்த்தம். அவங்க மனசு ஐயோ அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம உதவியாக அப்படிங்கிற நினப்பு. இப்போ கடந்த காலங்களில் பெண்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் வந்து பெண்கள் மட்டும்தான் அந்த வேலையை பார்த்தாங்க. இன்றைக்கி பெண்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இப்போ வீட்டில் உள்ள வேலைகளை ஆண்களும் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அவங்க தங்களால் முடிஞ்ச வெளியில் போய் காய்கறி வாங்குறது, அந்த மாதிரி சமைக்கிற வேலையை அந்த மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. இது என்னுடைய வேலை, இது உன்னுடைய வேலை, ஆனால் வீட்டில் உள்ள வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிற ஒரு வாழ்க்கை முறை எங்கே இருக்குதோ அங்கே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடம்பரமாகலாம் பண கோடீஸ்வரரெல்லாம் வாழ முடியாது. ஆனால் ஆசைப்படலாம், ஆனால் அது நம்மளால் ஏன் முடியலை அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். காரணம் என்னென்னா, நீங்கள் பிறருடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறீங்க.
அதனால தான் உங்களால் ஒரு கோடீஸ்வரராக ஆக முடியல. பிறருடைய கவலைகளை புரிந்து கொள்கிறீர்கள். அதுவே கோடீஸ்வரங்க பார்த்தீங்கன்னா பிறருடைய உணர்வை புரிஞ்சிக்க மாட்டாங்க. சும்மா உட்காந்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு எனக்கு பாத்திரம் கழுவி கொடு, துணி துவைச்சி போடு, காரை கழுவிட்டியாப்பா, உன் டிரைவரை பார்த்து கேட்பாங்க, காரை கழுவிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே உட்காரு, ஏன் இங்கே அவங்களுக்கு அந்த மாதிரி தட்டில் சாப்பாடு போடு, இந்த தட்டில் சாப்பாடு போடாத, இந்த சாப்பாடு கொடுக்காத, ஏன் அவங்ககிட்ட வந்து அந்த மாதிரி வெளியிலே நிப்பாட்டணும், அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம், அந்த மாதிரி அவங்க மனசை பற்றி ஆராயாமல் நமக்கு ஆடம்பரமாக வாழணும், மனிதர்களை அடிமைகளாக பயன்படுத்தி அடிமைகளாக பார்த்து பழகி அவங்ககிட்ட இருந்து நமது ஆடம்பர வாழ்க்கையை அவங்கள்ட்ட இருந்து உழைப்பை வாங்கி நம்ம ஆடம்பரமாக வாழணும். அந்த மாதிரி ஒரு சுயநல போக்கு, சுயநல மனப்பான்மை யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் அந்த ஆடம்பர வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள், கோடீஸ்வர வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள். எல்லாருக்கும் அது வராது. ஐயோ அவங்க மனசு என்ன கஷ்டப்படும், இன்னொரு வீட்டில் வந்து வேலைக்கு வராங்களே அவங்க மனசு கஷ்டப்படுமே, நம்ம இன்னொரு வீட்டில் வந்து 10 பாத்திரம் தேய்க்கிறோம், துணி துவைக்கிறோம், அப்போ அது ஒரு மோசமான, நம்ம பிள்ளைக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அவங்க அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மனசு எப்படி கஷ்டப்படும்னு ஆராயிறீங்கல்ல, அடுத்தவங்க மனசு ஆராயும் போது உங்களால் அந்த மாதிரி வாழ்க்கையை ஏற்றுக்க முடியாது. அப்படி ஆராயாமல் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நமக்கு வேலை கிடைச்சா போதும், வேலை வந்தால் போதும், நமக்கு வேலை ஆனால் போதும், நாம் சொகுசாக வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயநலமாக மற்றவங்களுடைய மனசை பற்றி கொஞ்சம் கூட ஆராய்ச்சி பண்ணாமல் இருக்காங்க பாருங்கள். ஆராய்ச்சி பண்ணாமல் மற்ற மனிதர்களை அடிமைகளாக பார்க்கிற, பிறரை இழிவுபடுத்தியாவது பிறரை அடிமைப்படுத்தியாவது நாம் ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மனப்பான்மை உடையவர்களால் மட்டும்தான் ஆடம்பரமாக வாழ முடியும். எல்லாராலையும் வாழ முடியாது. அதனால தான் பெரும்பான்மையான மக்கள் வீடுகளில் யாரும் வேலைக்கு வைத்துக் கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அது பெரும்பான்மையான மக்கள் ஆடம்பரமாக வாழ்றதில்லை. கொஞ்சம் பேர் தான் ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, கொஞ்சம் பேர் தான் கோடீஸ்வரராக வாழ்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்ககிட்ட இருக்கிற அந்த மனிதர்களை அடிமைகளாக பார்க்குற அந்த மனப்பான்மை. பெரும்பான்மையான மக்கள் எல்லோரையும் போல பிறருடைய மனசு கஷ்டப்படக்கூடாது, பிறருடைய மனதை ஆராய்கிற அறிவுடையவர்களாக பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள். இந்த நடுத்தர வர்க்கத்தினர் வந்து பிறருடைய மனதை ஆராய்கிறார்கள். மனித உணர்வுகளை, மனித குணங்களை, மனித இயல்புகளை, மனித பண்புகளை, அதை ஆராய்கிறார்கள். ஒரு ஆராய்ச்சியாளர்களாக இருக்கிறார்கள். அறிவுடைய. அதனால் அந்த நடுத்தர வர்க்கத்தினர் வந்து ஒரு மனித பண்பு உடையவர்களாக இருப்பார்கள், கொஞ்சம் அறிவுடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த கோடீஸ்வரங்களுக்கு அவங்ககிட்ட பணம் தான் இருக்கும், அறிவு இருக்காது. பணத்தை சம்பாதிக்கிற அறிவு தான் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். மனித பண்பு குறைவாக இருக்கும், மனித பண்பு மட்டமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மனித தன்மை, ஈவு இறக்கம் அதெல்லாம் இருக்காது. இந்த பணக்காரர்களுக்கு இந்த வன்முறை உணர்ச்சி அதிகமாக இருக்கும், சர்வாதிகார உணர்ச்சி அதிகமாக இருக்கும், அன்பு பாசங்க அதெல்லாம் இருக்காது. பிறரை தனக்கு சமமாக அவங்க என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. பிறர் எப்போவுமே நமக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற நினப்பு அவங்ககிட்ட இருக்கும். அந்த நினப்பு, அந்த குறுகிய எண்ணம் உடையவர்கள் தான் ஆடம்பரமாக வாழ்வாங்க, கோடீஸ்வரங்களாக வாழ்வாங்க. உங்கள்கிட்ட வந்து தன்னை போல் மற்றவங்களையும் பார்க்கணும், தனக்கு சமமாக எல்லோரும் இருக்க வேண்டும் என்கிற அந்த பரந்த மனப்பான்மை உடையவர்கள் ஆடம்பரமாக கோடீஸ்வரன் அந்த வாழ்க்கை அதெல்லாம் தேவையில்ல.
அப்படிங்கிறது மாதிரி தான். இப்படியே இருந்தால் மற்றவங்கள தாழ்த்திட்டு நம்ம உயரும்போது அவங்க மனசு கஷ்டப்படும். அதனால் இந்த மாதிரி உள்ளவங்களால் கோடீஸ்வரராக வாழ முடியாது. அது தேவையில்லை, இது போதும் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க.